விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில்துறையில் நல்ல விஷயங்கள், சாதகமான பலன்கள் நடக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பார்க்கும் வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மைகள் நடக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதி இருந்தும் தகுதிக்கேற்ற மதிப்பு உடனடியாக கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் சற்று குறைந்து கிடைக்கும். கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா குழப்பம் ஏற்படுகிறது. எதிர்பாரா தொல்லைகள் வருகின்றது. விழிப்புடன் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை தொட்டாலும் அது வெற்றி. மற்றும் இன்று ஒரு புது யோசனை உங்களுக்கு உதிக்கும். அந்த யோசனைப்படி நடந்தால் உங்களுக்கு நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் இன்முகத்தோடு இன்று நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்து நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நட்பு உறவு எத்துணை அவசியம் என்பதை அனுபவபூர்வமாக இன்று நீங்கள் உணர்வீர்கள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சோதனைகள் உண்டு. அந்த சோதனையில் வெற்றி பெற முடியுமா என்ற சந்தேகம் வலுத்து காணப்படும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் நிதானம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நாசுக்காக நடந்து எல்லோரையும் தன்வசப்படுத்தி நல்லதை நடத்தி கொள்ளும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் செய்ய வேண்டியதை செய்து விட்டீர்கள், பெற வேண்டியது இன்னும் கைக்கு வந்து சேரவில்லை. நீங்கள் சற்று கவனமுடன் இருந்தால் தப்பாது. கவனம் இல்லை என்றால் ஒருவேளை மாறலாம், கை மாறலாம். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உடனடி பலன் கிடைக்கும் நாள். புகழ் ஓங்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியதை இன்று நீங்கள் பெறுவீர்கள். நீண்ட நாள் கனவு இன்று மெய்ப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நேரத்தில் நடக்காது இன்று. சற்று காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி தான் நடக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் கூடுதல் சுமையை உங்கள் மீது சுமத்துவார்கள். சற்றே கூடுதல் கஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்கள் பேச்சை கேட்பவர்கள் அனைவரும் உங்களையும் உங்கள் பேச்சையும் நம்புவார்கள். சத்திய வாக்கு என்று சொல்வார்களே, அந்த சத்திய வாக்கு இன்று உங்களிடம் தெரிகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே பேச வேண்டியதை பேச வேண்டும், பேசக்கூடாததை பேசவே கூடாது. இதில் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தெளிவான சிந்தனையுடன் முறையாக எதையும் செய்து முடித்து நற்பெயர் பெறுவீர்கள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் மேலிடும் நாள். என்ன செய்வது, எப்படி செய்வது என்றெல்லாம் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுகிறது. இந்த விரயம் கூட தப்ப முடியாத ஒரு விரயமாக இருக்க வாய்ப்பு உண்டு. சற்று கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு பற்றி ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் பெறும் நாள். மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு இன்று உதவுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது திறமைக்கு, நீங்கள் செய்த செயலுக்கு ஏற்றார் போல் வர வேண்டியது முழுமையாக வந்து சேருமா என்று சந்தேகமே. அது ஒரு கேள்விக்குறியாக தெரிகிறது. கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.